Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome back to Ammu's homestyle. இன்றைக்கி வீடியோவில் ஒரு செம்ம பரிகாரத்தை பற்றி தாங்க நாம் இன்றைக்கி தெரிஞ்சுக்க போகிறோம். நிறைய பரிகாரங்கள் செஞ்சு எதுவுமே பலிக்கலை அப்படின்றவங்க கூட இந்த எளிமையான பரிகாரத்தை செஞ்சாலே போதுங்க. நம்ம வீட்டில் இருக்கிற கஷ்டமும் வறுமையும் நீங்கி பணம் தங்கணுமா, ஆரோக்கியம் நீடிக்கணுமா, கல்லுப்பு மற்றும் கற்பூரம் இருந்தாலே போதுங்க. இந்த ரெண்டு பொருட்களை வச்சு எளிய பரிகாரங்களை செய்யும்போது வீட்டில் இருக்கிற எல்லா கஷ்டங்களும் போக்கிடலாம் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது எப்படி செய்யணும் அப்படின்றத வீடியோவில் போய் பார்க்கலாங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். பல பயனுள்ள தகவல்கள் இந்த வீடியோவில் உங்களுக்கு கிடைக்குங்க. நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு தான் இந்த பரிகாரத்தை செய்ய போகிறோங்க. அதாவது அதிர்ஷ்டம் வந்து இப்படி கூட அடிக்குங்க. கல்லுப்பு பச்சை கற்பூரம் இருந்தால் போதுங்க, பணம் கொட்டோ கொட்டுன்னு கொட்டுங்க. செம்மையான பரிகாரம் அப்படின்னே சொல்லலாங்க. பெரும்பாலான குடும்பங்களில் தெரிஞ்சோ தெரியாமலோ சில தப்புகளை வந்து செய்வாங்க. இது வந்து ஒரு சில செயல்கள் நமக்கே எதிர் விளைவுகளை ஏற்படுத்த கொடுங்க. அதாவது நம்ம தெரியாமல் செய்யும் பிழைகளால் இப்படியான கஷ்டங்களை நம்ம எதிர்கொள்ள நேரிடுங்க. அந்த சிக்கல்களை போக்குவதற்கு தான் இந்த எளிமையான பரிகாரங்க. இந்த பரிகாரங்கள் மூலம் நம்மளுடைய பிரச்சனையை நிவர்த்தி செஞ்சுக்கலாம் அப்படின்னு நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லிட்டு போயிருக்காங்க. ஏழ்மை மற்றும் வறுமையை விரட்டி பண வரவை உண்டு செய்யும் பரிகாரங்கள் அப்படின்னு பார்த்தா நிறைய பரிகாரங்கள் இருந்தாலும் இந்த ரெண்டு பரிகாரங்கள் ரொம்ப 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 பவர்ஃபுல்லுங்க. பொதுவாகவே கல்லுப்பு நம்ம வீட்டில் எப்பவுமே நிறைஞ்சிருக்கணுங்க. கல்லுப்பு அப்படின்றது கிருமி நாசினிங்க. இந்த கல்லுப்பு நம்ம வீட்டில் எப்போவுமே நிறைஞ்சிருக்கணும். அதாவது வந்து கல்லுப்பை நம்ம தேடி எடுக்கிற மாதிரி இருக்கக்கூடாதுங்க, நிறைஞ்சிருக்கணும். எங்களுடைய கல்லுப்பு ஜாடிங்க, இதை வந்து உங்களுக்கு காட்டுறதுக்காகவே நான் இது மாதிரி வச்சிருக்கிறேன். எப்பவுமே இது மாதிரி வச்சிருக்க மாட்டேன், ஃபுல்லாக நிறச்சி வச்சுருப்பேங்க. என்னுடைய கல்லுப்பு ஜாடிக்குள்ளே வந்து ஒரு துண்டு வசம்பு, ஒரு ஜாதிக்காய் எப்பவுமே இருக்குங்க. அதை வந்து வெளியே தெரியாதபடி கல்லுப்பை போட்டு ஃபுல்லாக ஃபில் பண்ணிக்கிட்டே வந்துடுவாங்க. இந்த பரிகாரங்கள்லாம் செய்கிறதுக்கு நம்ம பூஜை அறையில் பரிகாரத்துக்காக பயன்படுத்தும் பார்த்தீங்களா, உப்பு தீபம் ஏற்றுறதுக்காகவோ இல்லை பரிகாரங்கள் செய்யறதுக்காகவும் உப்பு வச்சுருக்கிறோம் பாருங்கள். அந்த உப்பை தான் நம்ம இதை பயன்படுத்தணும். இப்போ வந்து என்னோட கல்லுப்பு ஜாடிக்குள்ளே ஃபுல்லாக கல்லுப்பை நிறச்சிக்கிறேங்க. அதாவது அந்த ஜாதிக்காவும் இந்த வசமும் கண்ணில் தெரியாத அளவுக்கு எப்போவுமே நிறச்சி வச்சு கல்லுப்பு நம்ம வீட்டில் எப்போவுமே நிறைஞ்சிருக்குதோ அதே போல் நம்ம வீட்டில் செல்வ வளமும் நிறைஞ்சிருக்கும் அப்படின்றது ஒரு நம்பிக்கைங்க. இப்போ வந்து ஃபுல்லாக நிறச்சி வச்சிடுறேங்க. அடுத்து வந்து நம்ம கல்லுப்பு நம்ம வீட்டில் எந்த அளவுக்கு இருக்குதோ அந்த அளவுக்கு நம்ம வீட்டில் நெகட்டிவ் எனர்ஜியெல்லாம் வெளியே வெளியே போயிட்டு நேர்மறை ஆற்றல்கள் வீட்டுக்கு கொண்டு வர செய்கிற ஒரு அற்புதமான சக்தி இந்த கல்லுப்பு இருக்குதாங்க. அது மட்டும் இல்லைங்க, கல்லுப்புகள் வந்து மகாலட்சுமியோட அம்சமாகவும் கருதப்படுதுங்க. அதனால் நேர்மறை ஆற்றலை அள்ளி தந்து சகல செல்வங்களையும் வழங்கும் ஐஸ்வர்யமாக பார்க்கப்படுதுங்க இந்த கல்லுப்பு. இந்த கல்லுப்பை வச்சு நிறைய பரிகாரங்கள் இருக்குங்க. அந்த பரிகாரங்களை ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான பரிகாரத்தை இப்போ நம்ம செய்யலாங்க. இதுக்கு வந்து ஒரு கண்ணாடி பவுல் எடுத்துக்கிறேங்க. கண்ணாடி பவுல் இல்லைன்னா மண் பவுல் கூட எடுத்துக்கலாங்க.
மற்றபடி பிளாஸ்டிக்கு, சில்வர் இதெல்லாம் பயன்படுத்தக்கூடாதுங்க. கண்ணாடி, அதுக்கப்புறம் பீங்கான் இருந்தாலும் எடுத்துக்கலாம். அதோட மண் பாத்திரம். நான் வந்து இப்போ ஒரு கண்ணாடி பவுல் எடுத்துக்கிறேன். அதில் வந்து ஒரு 3 கைப்பிடி அளவுக்கு கல்லுப்பு போட்டுக்கிறேங்க. அதுக்கு மேலே ஒரு நல்ல நிலைமையில இருக்கிற, எந்த ஒரு மங்கு எந்த ஒரு அழுகலும் இல்லாத நல்ல நிலைமையில இருக்கிற ஒரு லெமனை வச்சுனாங்க. வச்சுட்டு இதோட 4 கார்னர்லேயும் 4 வரமிளகாய், அதாவது காஞ்ச மிளகாயை நம்ம வைக்கணுங்க. அதோட காம்பு பகுதியை எடுத்துட்டு 4 பக்கமும் இந்த காஞ்ச மிளகாயை வச்சுட்டு இது எங்கே வைக்கணும் அப்படின்னா, நம்மளுடைய தலைவாசல் இருக்குது பார்த்தீங்களா, மெயின் டோரு, அந்த கதவோட உட்புறம் பகுதியில் இதை நாம் வைக்கணுங்க. வெளியே வைக்கக்கூடாது, உள்ளே வைக்கணுங்க. இந்த கல்லுப்பு மிளகாயோட கூர்மையான பகுதிகள் இது ரெண்டுமே வீட்டில் இருக்கிற நெகட்டிவ் எனர்ஜி எல்லாம் அப்படியே ஈர்த்து வெளியே தள்ளக்கூடிய சக்தி வாய்ந்த ஒரு பரிகாரங்க. இதை வந்து வாரத்துக்கு ஒரு தடவை மாற்றிடலாங்க. ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான பரிகாரம். நிறைய கண் திருஷ்டி இருக்குது, வீட்டில் எப்பவுமே ஒரு நல்ல விஷயமே நடக்க மாட்டேங்குது, நம்ம உடம்பே அடித்து போட்ட மாதிரி இருக்குது, ஒரு விளக்கு கூட நம்மளால் ஏற்ற முடியல, ரொம்ப சோம்பேறித்தனமாக இருக்குது அப்படின்னு நினைக்கும் போது இந்த பரிகாரத்தை செய்யலாங்க. ஏற்கனவே நான் ஒரு கல்லுப்பு பரிகாரம் தொடர்ந்து அமாவாசை தினத்தில் நான் செஞ்சுட்டு வரேங்க. நம்ம வீட்டில் இருக்கிற நெகட்டிவ் எனர்ஜியெல்லாம் எடுக்கணும்னு சொல்லி, அதை விட இந்த பரிகாரம் ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான பரிகாரங்க. இதை வந்து ரொம்ப உங்களுக்கு நெகட்டிவ் எனர்ஜி அதிகமாக இருக்குன்னா வாரத்துக்கு ஒரு தரம் இந்த கல்லுப்பு, இந்த லெமனு, இந்த காஞ்ச மிளகாய் ரெண்டுத்தையும் கால்படாத இடத்துல போட்டணும். ஓடுற தண்ணியில் விட்டோம்னா ரொம்ப ரொம்ப விசேஷங்க. ஓடுற தண்ணி இல்லை அப்படின்னா ஒரு கவரில் கட்டி கால்படாத இடத்துல இதை போட்டுனாங்க. வாரத்துக்கு ஒரு தரம் மாற்றலாம். உங்களுக்கு நல்ல நல்ல மாற்றங்கள் தெரியுது அப்படின்னா நீங்கள் வந்து இதை மாதத்துக்கு ஒரு தரம் செய்யலாங்க. ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த பரிகாரங்க. அடுத்து வந்து பச்சை கற்பூரம். வீட்டில் எப்பவுமே பச்சை கற்பூரம் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா இந்த கற்பூரங்கள் வந்து சுவாச கோளாறுகளை குணப்படுத்தக்கூடியதுங்க. கற்பூரத்தை வீட்டில் வச்சுருந்தாலே அது வந்து காற்றுல பரவி நல்ல நறுமணத்தை தருவதோடு சுவாசத்திற்கும் ஆரோக்கியத்தை தரக்கூடியதுங்க. பச்சை கற்பூரம் மனசுக்கு புத்துணர்ச்சியை தரக்கூடியதுங்க. இதன் மனம் வந்து நேர்மறை எண்ணங்களை அதிகமாக்கி நல்ல எண்ணங்களை, உணர்வுகளை மேலோங்க செய்யும் சக்தி இந்த கற்பூரத்துக்கு இருக்குதுங்க. இந்த கற்பூரத்தை வச்சு இந்த பரிகாரத்தை வந்து நான் இன்னைக்கு நேற்று செய்யலைங்க. கிட்டத்தட்ட ஒரு 2 வருஷமாக அந்த பரிகாரத்தை தொடர்ந்து செஞ்சிட்டு இருக்கேங்க. ரொம்ப எளிமையான பரிகாரம் தாங்க. ஒரு கிண்ணமோ அப்படி இல்லைன்னா ஒரு அகல் விளக்கு. நான் வந்து ஒரு அகல் விளக்கு எடுத்துருக்கிறேங்க. அந்த அகல் விளக்குள்ள ஏலக்காய் ஒரு 4லேருந்து 5 ஏலக்காய், ஒரு 5 கிராம்பு, அரை ஸ்பூன் சோம்பு, இது எல்லாமே பணத்தை ஈர்த்து தரக்கூடிய அதி அற்புதமான பொருட்கள். இது தனித்தனியாக இருக்கும்போது எந்த பவரும் கிடையாதுங்க. இதெல்லாம் ஒன்றா சேர்த்து வைக்கும்போது அங்கே ஒரு நல்ல ஒரு சக்தி வருங்க. அதுக்கு மேலே நம்மக்கிட்ட தங்கம் இருக்குது, வெள்ளி இருக்குது இருந்தால் வைக்கலாம். இல்லைன்னா நாணயம். நான் வந்து ஒரு 5 ரூபாய் நாணயம் வச்சுட்டு அதுக்கு மேலே பச்சை கற்பூரத்தை வைக்கிறேங்க. இதெல்லாம் சேர்த்து நம்ம பூஜை அறையில் தென்மேற்கு மூலையில் வைக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம வீட்டு பீரோவில் பணம் நகை வைக்கிற இடத்துல வைக்கும்போது இது எல்லாமே பணத்தை ஈர்க்கக்கூடிய பொருட்கள் தான் அப்படின்னா இது எங்கே இருக்கோ அந்த இடத்துல வந்து அது கூட இருக்கிற பொருட்களை ஈர்த்து தரக்கூடியது. பூஜை அறையில் வச்சோம் அப்படின்னா தெய்வீக சக்தியை நமக்கு ஈர்த்து தரும். பணம் வைக்கிற இடத்துல வைக்கிறோம் அப்படின்னா பணத்தை நமக்கு ஈர்த்து தரும் சொல்லப்படுதுங்க. நான் எப்பவுமே இதை வந்து பூஜை அறையில் வைக்கிறது தாங்க ரொம்ப விசேஷம். இந்த மாதிரி நம்ம செய்கிறதுனால நம்ம வீட்டில் இருக்கிற கஷ்டங்கள் குறையும் அப்படின்னு நம்பப்படுதுங்க. எளிமையான பரிகாரம் தானே. நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை தான் நம்ம இதை எடுத்து வைக்க போகிறோம். இது எப்போ மாற்றணும் அப்படின்னா நம்ம வந்து வாரத்துக்கு ஒரு தடவை மாற்றலாம், இல்லை 15 நாளைக்கு ஒரு தடவை மாற்றலாம், இல்லை மாதத்துக்கு ஒரு தடவை மாற்றலாம். நான் வந்து மாதத்துக்கு ஒரு தடவை இதை வந்து மாற்றிக்கிறேங்க. அடுத்து வந்து இந்த கல்லுப்பு வச்சு இன்னொரு பரிகாரம். இதுவும் வந்து நம்ம வீட்டில் இருக்கிற நெகட்டிவ் எனர்ஜியெல்லாம் எடுத்து வெளியே தள்ளக்கூடிய ஒரு அருமையான பரிகாரங்க. கடன் தொல்லை தீர்வதற்காக நீங்கள் பல்வேறு முயற்சிகளை எடுக்கும்போது இப்படி ஒரு பச்சை கற்பூர பரிகாரத்தையும் செய்கிறதுனால சீக்கிரத்திலேயே பலன் கிடைக்குங்க. அதனால் பரிகாரத்தை செஞ்சுட்டு நான் வீட்டில் சும்மாவே உட்காந்துட்டு இருக்கிறேன், என்னுடைய பிரச்சனையெல்லாம் தீர்ந்துடுமா அப்படின்னா கண்டிப்பாக தீராதுங்க. நம்மளுடைய முயற்சி அதோடு இந்த மாதிரி பரிகாரங்களை சேர்த்து செய்யும்போது அதுக்கு பலன் நமக்கு உடனே கிடைக்குங்க. இப்போ வந்து இன்னொரு பரிகாரம் என்னென்னா, இன்னொரு அகல் விளக்கு எடுத்துக்கிறேங்க. அதில் வந்து ஒரு பிஞ்சளவுக்கு கல்லுப்பை பரப்பி அதுக்கு மேலே சின்னதாக ஒரு பச்சை கற்பூரத்தை வச்சுட்டு மனசுக்குள்ளே கடவுளை நினச்சபடி அந்த கற்பூரத்தை ஏற்றணுங்க. அந்த கற்பூரம் எரியும் போது அந்த கல்லுப்பு பரப்பிய தட்டை வந்து கையில் பிடிச்சிக்கிட்டு வீட்டில் இருக்கிற எதிர்மறை சக்திகள், கண் திருஷ்டி எல்லாமே விலகணும், சுபிக்ஷம் ஏற்படணும் அப்படின்னு நினச்சிட்டு நம்ம குலதெய்வ படத்திற்கும் வீடு ஃபுல்லாகவும் இந்த தீபாராதனை தீபத்தை நம்ம காட்டணுங்க. எத்தனை ரூம் இருக்கோ அத்தனை ரூமுக்கும் இந்த தீப ஒளியை நம்ம காட்டிகிட்டே வரணுங்க. இப்போ வந்து கற்பூரம் எரிஞ்சு முடிஞ்சதுமே தட்டில் இருக்கிற உப்பை வந்து ஒரு பாத்திரத்தில் கொட்டி அதை கொண்டு போய் வீட்டுக்கு வெளியே ஊற்றிடணுங்க. செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை தவிர மற்ற கிழமைகளை இப்படியே தொடர்ந்து 3 வாரங்கள் செஞ்சாலே போதுங்க. குடும்பத்தில் இருக்கிற மொத்த திருஷ்டியும் விலகிடுங்க. ரொம்ப எளிமையான பரிகாரம் தாங்க. ஒருவேளை உங்களுக்கு வெளியே கொண்டு போய் ஊற்றுறதுக்கு வழி இல்லை அப்படின்னா ஒரு பாத்திரத்தில் கொட்டி நல்லா கரைச்சிடுங்க. இந்த கல்லுப்பை வந்து கரைச்சிட்டு நீங்கள் வந்து சிங்கில் கூட ஊற்றிடலாங்க. ரொம்ப எளிமையான பரிகாரம் தாங்க. பார்க்கறதுக்கு ரொம்ப எளிமையாக இருக்கே, இதெல்லாம் வந்து நமக்கு பலன் கிடைக்குமா அப்படின்னு தயவு செஞ்சு நினச்சிடாதீங்க. நிறைய பேர், அதாவது வந்து லட்சக்கணக்கான பேர் இந்த பரிகாரத்தை செஞ்சு நல்ல பலன் அடைஞ்சிருக்கிறாங்க. இந்த பரிகாரத்தை நான் உங்களுக்கு டெமோவுக்கு செஞ்சாலும் இந்த தீபாவளியை நான் வீடு ஃபுல்லாகவே காமிச்சிட்டு வந்து தான் உங்களுக்கு நான் காமிச்சிட்டு இருக்கிறேங்க. ரொம்ப ரொம்ப எளிமையான பரிகாரம், அதே சமயத்தில் ரொம்ப சக்தி வாய்ந்த பரிகாரம். அதே மாதிரி கல்லுப்பு தீபங்க. கல்லுப்பு தீபம் ஏற்றி வைக்கும்போது குடும்பத்தில் இருக்கிற சிக்கல்கள் தீரும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கல்லுப்பு தீபத்தை எப்போ ஏற்றலாம்னா பௌர்ணமி நாட்களில் கல்லுப்பு தீபம் ஏற்றிட்டு வரும்போது தொழில் தடை, வருமான தடைகள் இது எல்லாமே நீங்குங்க. அதுவும் 48 நாட்களில் நீங்கும் அப்படின்னு சொல்லப்படுது. உங்களுக்கு நிறைய கஷ்டங்கள் இருக்குது அப்படின்னா வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை இந்த தீபத்தை ஏற்றலாம், கல்லுப்பு தீபம் ஏற்றலாம். வெள்ளிக்கிழமையில செவ்வாய்க்கிழமையில கல்லுப்பை வந்து வெளியே கொட்டக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா மகாலட்சுமியோட அம்சம் பொருந்தியது கல்லுப்பு. செவ்வாய்க்கிழமையும் சரி வெள்ளிக்கிழமையும் ரெண்டுமே மகாலட்சுமி உரிய நாட்கள் தாங்க.
இதை வந்து நம்ம அந்த நாட்களில் செய்யக்கூடாது. இப்போ வெள்ளிக்கிழமை நம்ம மகாலட்சுமி தீபம், கல்லுப்பு தீபம் ஏற்றுறோன்னா மறுநாள் வந்து அந்த உப்பை நம்ம கரைச்சி சிங்கில் ஊற்றலாமே தவிர வெள்ளிக்கிழமை அந்த தவறை செய்யாதீங்க. இந்த பரிகாரம், இந்த கல்லுப்பெல்லாம் ரெடி ஆயிடுச்சு பார்த்தீங்களா? இதை வந்து ஒரு பாத்திரத்தில் கரைச்சிட்டு நான் வந்து சிங்கில் தாங்க ஊற்ற போகிறேன். இது எல்லாமே உங்களுக்கு நான் டெமோக்காக செஞ்ச விஷயங்கள் தான். இதை வந்து நான் என்னுடைய புது வீட்டில் தான் செய்ய போகிறேங்க. இந்த வீடியோ பார்க்குற யாருக்காவது நம்பிக்கை இருக்குது அப்படின்ற பட்சத்தில் நீங்களும் செய்து நல்ல பலனை அடையுங்க. வீட்டில் இருக்கிற எளிமையான பொருட்கள் தான். இதை போய் கடையில் வாங்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. கல்லுப்பு வீட்டில் இருக்கும், வரமிளகாய் இருக்கும், லெமன் இருக்கும், கற்பூரம், சோம்பு, இதெல்லாம் சமையலுக்கு பயன்படுத்துகிற பொருள். சமையலுக்கு பயன்படுத்துகிற பொருளே இந்த பொருளெல்லாம் நம்ம பயன்படுத்திக்கலாங்க. கல்லுப்பு மட்டும் இதுக்காக பரிகாரத்துக்கு மட்டுமே பயன்படுத்துகிற கல்லுப்பை பயன்படுத்துங்க. இன்றைக்கி வந்து நிறைய விஷயங்களை உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டேங்க. இதை எத்தனை பேர் செய்வீங்க அப்படின்னு தெரியாதுங்க. நான் நம்பிக்கையோடு சொல்கிறேங்க. சில பரிகாரங்கள்லாம் நம்ம கேட்கும் போதோ பார்க்கும்போதும் இதை செஞ்சால் நமக்கு நல்ல பலன் கிடைக்கும் அப்படின்னு நம்ம மனசுக்கு தோணும் பார்த்தீங்களா? அது மாதிரியான பரிகாரங்கள் தான் இது. ரொம்ப எளிமையான பரிகாரம் தான். உங்களுக்கும் நம்பிக்கை இருக்குது அப்படின்ற பட்சத்தில் நீங்களும் செய்யுங்க. உங்களுடைய பிரச்சனைகள் தீரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சா மட்டும் பாதுங்க, கடவுளோட அனுகிரகமும் நமக்கு வேணும். உங்களுக்கு கடவுளோட அனுகிரகம் இருந்தால் கண்டிப்பாக அந்த பரிகாரத்தை செஞ்சு நீங்கள் நல்ல பலனை அடைவீங்க. வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. Thanks for watching.